பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, இன்றைக்கி பிராய்லர் chicken வாங்கிட்டு வந்து ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு பிராய்லர் chicken வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை வச்சுட்டு கொஞ்சம் மசாலாலாம் அரைச்சி ஒரு குழம்பு வைக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சாதத்துக்கு, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சண்டே எழுந்திரிச்சு நம்ம வந்து ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமை எழுந்திரிக்கிறோம், வீட்டில் எல்லோரும் இருக்கோம், டக்குன்னு ஒரு குழம்பு மட்டும் இன்றைக்கி போதும்ப்பா, வேறு எதுவுமே செய்ய வேண்டாம், நீ உனக்கும் வேலை ஜாஸ்தி இருக்குது அப்படின்ற நேரத்தில் இந்த குழம்பு வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, ஈஸியாகவும் செஞ்சிடலாம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி, ரெண்டு பீஸ் அளவுக்கு சின்ன பீஸ் அளவுக்கு பட்டை, நாலு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு கல்பாசி சின்ன பீஸு, ஒரு பத்து மிளகு, கால் ஸ்பூனோட கம்மியாக ஜீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இதெல்லாமே போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்க, இது வந்து ரொம்ப நேரம் வந்து நம்ம பொரிய விடணும் அப்படின்லாம் இல்லை, லேசாக சூடு பண்ணால் போதும், ஒரு மணம் வரும். அதுக்காக இப்போ இதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். போட்டுட்டு சும்மா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். சும்மா கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். சும்மா ஒரு கப் அளவுக்கு, அதாவது ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக இருக்கிறதுனால பத்து, பெருசாக இருந்தால் ஒரு ஆறு சின்ன வெங்காயமே போதும். இதில் ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை.
பாருங்க, இதுலேயே நம்ம என்ன பண்ணலாம் பாருங்க, இதுலேயே என்ன பண்ணலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை இதையும் போட்டுக்குவோம். இது மட்டும் போதும். எதுக்காகனா குழம்பு நீத்த மாதிரி இல்லாமல் நல்லா திக்காக கிடைக்கும். இது நல்லா வதங்கட்டும் எல்லாமே. அதுக்குள்ளே இதை பொடி பண்ணிடலாம். கொஞ்சம் பொடி பண்ணிட்டோம்னா அரைக்கிறதும் வந்து நல்லா நைஸாக வந்துடும். இந்த அளவுக்கு பொடி பண்ணியாச்சு நம்ம. இப்போது இந்த வெங்காயம், கருவேப்பிலை, அதுக்கப்புறமா அந்த பொட்டுக்கடலை அரைச்சிருக்கோம் இல்லையா, இதையும் இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் வந்து பொட்டுக்கடலை எல்லாம் வறுத்து போடும் போது என்னாகும், ரொம்ப பொட்டுக்கடலை எல்லாம் போட்டால் விழுவிழுன்னுலாம் வரும் இல்லையா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பல்ஸில் போட்டு தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிடலாம். இப்போது இந்த குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது தேங்காய் எண்ணெயில் வச்சாலும் நல்லாயிருக்கும், கடலை எண்ணெய் நல்லெண்ணெய் எல்லாமே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நம்ம ஊர் சைட்லலாம் வந்து நாங்கள் கடுகு, உளுந்தம்பருப்பு இதெல்லாம் போட்டு தாளிப்போம். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் பட்டை, கிராம்பு அதை போட்டு சோம்பு வச்சு தாளிச்சுக்கோங்க. நான் வந்து கடுகு போட்டுக்கிறேன். நான் கடுகு போடுறேன். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் வந்து இது போட்டுக்கலாம், பேர் என்ன, பட்டை கிராம்பு போட்டுக்கலாம். இதில் பத்து மிளகு போட்டிருக்கேன். ஒரு ஜீரகம் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு போட்டிருக்கேன். வேறு எதுவும் போடணும்னு அவசியம் இல்லை. பாருங்க, ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை. இப்போது இதுலேயே நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சியை தட்டி போட்டு தாளிங்க, நல்லாயிருக்கும். பச்சை மிளகாய் ரெண்டு பச்சை மிளகாயும் நான் வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். தட்டி போட்டு செய்யும் போது அது ஒரு டேஸ்ட் இருக்கும். இதில் ஒரு ஏழு பல்லு பூண்டு இதையும் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே இதில் சேர்த்துருங்க. தட்டி போட்டு தாளிக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாருங்க, இந்த பூண்டு இஞ்சி நல்லா வதங்கிடணும், அந்த எண்ணெயிலேயே வதங்கிடணும். இதில் ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயமே போட்டுக்கோங்க, ரொம்ப போடணும்னு அவசியம் இல்லை. இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன், கொத்தமல்லி இலை இதையும் போட்டுக்கலாம். போட்டு வதக்கிக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு வாசம் இஞ்சி பூண்டு ஃப்ரெஷ்ஷாக போடும் போது. இப்போ இதில் வந்து நான் ரெண்டே ரெண்டு தக்காளியை பொடியாக கட் பண்ணியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம்.
நல்லா வதங்கட்டும். பாருங்க, இதை அரைச்சி வர அரைச்சி எடுத்துகிட்டு வரதுக்குள்ளேயே இது பாருங்க நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி வதங்கினா போதும். இப்போ இதில் வந்து முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கனை எடுத்து போட்டுடலாம். பாருங்க, நல்லா chicken வந்து நல்லா வதங்கணும். அப்போ அந்த எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து இந்த சிக்கனோட ஒரு ஸ்மெல் வரும் இல்லையா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்க, எல்லாமே நல்லா வதக்கிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்க போகிறேன். சப்போஸ் உங்ககிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா ரெட் சில்லி பவுடரும் மல்லித்தூளும் சேர்த்துக்குங்க. ஏன்னா இதில் மிளகு ஜீரகம் எல்லாமே நம்ம பொடி பண்ணியிருக்கோன்றதுனால அதுவும் நல்ல டேஸ்ட் இருக்கும். இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், டேபிள் ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு. ஏன்னா இதில் பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கோம், அந்த காரத்தையும் மனசில் வச்சுக்கோங்க. பாருங்க, chicken நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. நல்லா தண்ணி விட்டு வருது பாருங்க. இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க விழுதை இதில் சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினோம்னா போதும். பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். இப்போ cooker மூடியை மூடி வச்சிடலாம். கொஞ்சமாக மல்லி இலையும் தூவி விட்டுடலாம். தூவி விட்டுட்டு cooker மூடியை மூடி வச்சிடலாம். இது மூணு விசில் வந்த உடனே ரெண்டு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பாருங்க, இப்போ வந்து chicken குழம்பு வந்து நல்லா ஜம்முன்னு ரெடி பண்ணிட்டோம். இது வந்து நல்லா ஸ்டீம்லாம் போயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு. இதில் நல்லா ஒரு இணுக்களவுக்கு கருவேப்பிலை போட்டுக்குவோம். கொஞ்சமாக மல்லி இலையும் போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு பாருங்க, இந்த chicken kulambu வந்து உங்களுக்கு நல்ல பரோட்டா, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே பக்காவாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு chicken குழம்பு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது நல்ல ஒரு செமி கிரேவியாக இருக்கும். இது ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இருக்கும் போது பரோட்டா இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சாதத்துலேயும் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.